அபிடெக்ஸ் ஒன்பது, செக்காரப்பட்டி ஸ்போர்ட்ஸ் கிளப் பதினொன்று.
இதனையும் தொடர்ந்து sub junior Amman seven Soorampatti, Stephen memorial Elanjingam Tiruppur. Day C team Boopathi second வா, ட்ரெஸ் மாத்திட்டு ஒரு நாலு பேர் கூப்பிட்டு வா. லைன் அப்.
ஏ பரவாயில்ல. ம் காலைல கீழே போக ம் பொட்டை அடக்குது.
ஹலோ, நான் ஒரு மொபைல் ஒன்று கீழே கிடந்துச்சுண்ணா, நோக்கியா கீபோர்டு. வந்து உங்கள் நம்பரை சொல்லி ஃபோன் வாங்கிக்கலாம்.
நான் sub junior Amman seven Soorampatti, Stephen memorial Elanjingam Tiruppur. அண்ணா ரெடி ஆகிக்கிங்கன்னா மேட்ச் முடிய போகுது.
தம்பி
ஆடுகளம் இரண்டில்
தம்பி இதனைத் தொடர்ந்து களமின் ஒன்றிலே பழனிசாமி நினைவு கூத்தம்பட்டி பிரியா நட்பு பவானி சாகர் தம்பி ரெடியா இருந்துங்க தம்பி, லேட் பண்ண வேண்டாம். பழனிசாமி நினைவு கூத்தம்பட்டி பிரியா நட்பு பவானி சாகர் தம்பி லேட் பண்ணிடாதீங்க தம்பி.
அபிடெக்ஸ் அந்தியூர் பனிரெண்டு, சக்கார்பட்டி ஸ்போர்ட்ஸ் கிளப் பனிரெண்டு.
எண்பது ரூபா அந்த பேர் இருக்கு.
கௌசி செகண்ட் கோட்டுக்கோ. கௌசி மௌலி அபிடெக்ஸ் அந்தியூர் பதினான்கு, சக்கார்பட்டி ஸ்போர்ட்ஸ் கிளப் பனிரெண்டு. இரண்டு புள்ளி முன்னிலையில் அபிடெக்ஸ். மௌலி, கீர்த்தி, கௌசி எல்லாம் இந்த செகண்ட் கோட்டுக்கோ.
தம்பி அவரவர்கள் கைபேசி தயவு செய்து பத்திரமா வச்சுங்க தம்பி. எந்த பொருள் வீரர்களுக்கும் விழா எந்த பொருள் தொலைஞ்சா விழா கமிட்டிக்கு பொறுப்பேற்காது. அவரவர்கள் கைபேசியும் துணி பைகளையும் பத்திரமாக வைத்துக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறார்கள். ஏதாவது தவறுவிட்டால் விழா குழு பொறுப்பேற்காது.
நடுவர் தீர்ப்பே இறுதியானது, அதுவே இறுதிய. Two point. இரு அணிகளும் பதினான்கு பதினான்கு. அருமையா த்ரீ பாயிண்ட்.
Sekkarapatti பதினெட்டு பதினான்கு.
தம்பி, இதனைத் தொடர்ந்து களமின் ஒன்றிலே பழனிசாமி நினைவு கூத்தப்பட்டி பிரியா நட்பு பவானி சார் தம்பி ரெடியா இருக்கு தம்பி.
அபிடெக்ஸ் அந்தியூர் பதினான்கு, செக்காரப்பட்டி ஸ்போர்ட்ஸ் கிளப் பதினெட்டு. நாலு புள்ளி முன்னிலையில் செக்காரப்பட்டி ஸ்போர்ட்ஸ் கிளப். ஆடுகளம் இரண்டில் கடைசி ஐந்து நிமிட ஆட்டம். இதனைத் தொடர்ந்து சப் ஜூனியர் அம்மை Amman seven Soorampatti Stephen memorial Ilansingam Tiruppur. அதனையும் தொடர்ந்து Ilambaratham Poonachi red rose Poyyeri Pudur. அதனையும் தொடர்ந்து V K P Arun memorial Nerinjipettai dolphin B Tiruppur. அதனையும் தொடர்ந்து junior Annai Theresa K Kumarapalayam Gopi arts Gopi. ஆடுகளம் இரண்டில் ஆடுகளம் இரண்டில் கடைசி நான்கு நிமிடம். Super raid three point. மீண்டும் சமநிலை பதினெட்டு பதினெட்டு. ஆடுகளம் இரண்டு இரண்டு அணிகளும் சமவெற்றி புள்ளி. பத்தொன்பது பதினெட்டு. அபிடெக்ஸ் பத்தொன்பது. ஆடுகளம் இரண்டில் கடைசி மூன்று மூன்று நிமிடம். இதனையும் தொடர்ந்து sub junior Amman seven Soorampatti Stephen memorial Ilansingam Tiruppur. Abitex இருபது, செக்காரப்பட்டி பதினெட்டு.
One plus two three point Abitex. Abitex இருபத்தி மூணு, சக்காரப்பட்டி ஸ்போர்ட்ஸ் கிளப் பதினெட்டு. Two time over second half.
Abitex இருபத்தி மூன்று, செக்காரப்பட்டி ஸ்போர்ட்ஸ் கிளப் பதினெட்டு. Abitex Sandiyur two second half two time ஓவர்னா. ஆடுகளம் இரண்டிலே கடைசி இரண்டு நிமிட ஆட்டம். அபிடெக்ஸ் இருபத்தி மூன்று, செக்காரப்பட்டி ஸ்போர்ட்ஸ் கிளப் பத்தொன்பது. இதனையும் தொடர்ந்து களம் எண் இரண்டிலே களமிறங்க வேண்டிய அணிகள் சப் ஜூனியர் அம்மன் செவன் சூரம்பட்டி, அதனை எதிர்த்து விளையாடும் ஸ்டீபன் மெமோரியல் இளஞ்சிங்கம் திருப்பூர். நான் சீக்கிரமா.
மனக்கு.
அபிடெக்ஸ் இருபத்தி நான்கு, செக்காரப்பட்டி ஸ்போர்ட்ஸ் கிளப் இருபது. ஆடுகளம் இரண்டிலே கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
அண்ணா கிரவுண்டு பக்கத்தால் வந்துருங்கண்ணா. Sub junior Amman seven Soorampatti, Stephen memorial Ilansingam Tiruppur. நான் ரவுண்டே முடிய போகுதுண்ணா, சீக்கிரம் வாங்கண்ணா பக்கத்தால. களம் எண் இரண்டில் sub junior Amman seven Soorampatti, Stephen memorial Ilansingam Tiruppur. நான் கடைசி நிம் கடைசி ஒரு நிமிஷம்ண்ணா, வாங்கண்ணா பக்கத்தால, கிரவுண்டு பக்கத்தால. அபிடெக் இருபது, சக்காரப்பட்டி இருபத்தி எட்டு. கேம் ஓவர்.
தம்பி தொடர்ந்து களமின் ஒன்றிலே பழனிசாமி நினைவு கூத்தம்பட்டி பிரியாணி பவானி சாகர் தம்பி ரெடியா இருக்கு தம்பி. மேட்ச் முடியும் போது
அபிடெக்ஸ் வெற்றி பெற்றதாக அறி அறிவிக்கப்படுகிறது. Sub junior Amman seven Soorampatti, Stephen memorial Ilansingam Tiruppur.
அதனையும் தொடர்ந்து இளைய பாரதம் பூனாச்சி ரெட் ரோஸ் பொய்யேரி புதூர். அதனையும் தொடர்ந்து V K P Arun memorial Nerinjipettai Dolphin B Tiruppur. அதனையும் தொடர்ந்து junior Annai Teresa Kumarapalayam Gopi arts Gopi. அதனையும் தொடர்ந்து junior G N K C Kuttipalayam P L sports Nathakadaiyur. அப்படி மறந்து சீக்கிரம் வா. நான் அப்படியே இருங்கண்ணா ஒரு நிமிஷம் மெடிக்கிட்டு வாங்கி.
பழனிசாமி நினைவு கூத்தம்பட்டி பிரியாணிப்பு பவானி சாகர் களம் ஒன்றுக்கு தயார் நிலையில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள்.
மனோ மனோ கோட்டை போட்டு விடு. Sub junior Amman seven Soorampatti Stephen memorial Ilansingam Tiruppur. அண்ணா வாங்கண்ணா, ரவுண்டு முடிஞ்சுச்சு. நான் sub junior Amman seven Soorampatti Stephen memorial Ilansingam Tiruppur. அண்ணா வாங்கண்ணா, ரவுண்டு முடிஞ்சு அஞ்சு நிமிஷம் மேல ஆகுது.
டேய் கலை, ஆமா டேய் எலி
சஞ்சய்.
வண்டி வாங்கிட்டு போகண்டா, வீட்டை காமிச்சு வந்துரு.
K M K இருபத்தி ஒன்று மாணிக்கம்பாளையம் ஒன்பது. தம்பி இதனை தொடர்ந்து களம் எண் ஒன்றிலே பழனிசாமி நினைவு கூத்தம்பட்டி பிரியா நட்பு பவானி சாகர் தம்பி ரெடியா இருந்துக்கு தம்பி. இதனை தொடர்ந்து களம் எண் ஒன்றிலே பழனிசாமி நினைவு கூத்தம்பட்டி பிரியா நினைவு பவான் பிரியா நட்பு பவானி சாகர்.
இதனையும் தொடர்ந்து களமெண் இரண்டில் இளைய பாரதம் பூனாச்சி ரெட் ரோஸ் பொய்யரிப்புதூர். அண்ணா ரெடியா இருக்கீங்கண்ணா? இளஞ்சிங்கம் ஸ்டீபன் மெமோரியல் இளஞ்சிங்கம் இரண்டு வெற்றி புள்ளிகளும், சப் ஜூனியர் அம்மன் செவன் சூரம்பட்டி இன்னும் புள்ளி கணக்கை தொடங்கவில்லை.
ஆடுகளம் எண் ஒன்றில் கடைசி ஐந்து நிமிடம் தம்பி. இதனை தொடர்ந்து களம் எண் ஒன்றிலே பழனிசாமி நினைவு கூத்தம்பட்டி பெரிய நட்பு பவானி சாகர் தம்பி ரெடியா இருந்துக்கு தம்பி. மேட்ச் முடிய போகுது.
நீர் தனியாக வந்துருக்கு.
தம்பி. இதனைத் தொடர்ந்து பழனிசாமி நினைவு கூத்தம்பட்டி பிரியா நட்பு பவானி சாகர். அதனையும் தொடர்ந்து மைக் செட் சோம நினைவு குமாரபாளையம் ஜிஎன்கேசி திருப்பூர். தம்பி ரெடியா இருந்துக்கு தம்பி. ரெண்டு ரெண்டு டீமும் நாலு டீமும்.
ஸ்டீபன் நினைவு இளஞ்சிங்கம் திருப்பூர் மூன்று வெற்றி புள்ளிகளும், சப் ஜூனியர் அம்மன் செவன் சூரம்பட்டி இன்னும் வெற்றி கணக்கை தொடங்கவில்லை.
கடைசி மூன்று நிமிடம் களம் எண் ஒன்றிலே களம் எண் ஒன்றிலே கடைசி இரண்டு நிமிடம் ஆட்டம். தம்பி கிரவுண்டு வந்துருங்க. பழனிசாமி நினைவு கூத்தம்பட்டி பிரியா நட்பு பவானி சாகர். தம்பி வாங்க தம்பி.
ஸ்டீபன் மெமோரியல் ஒன்பது, சப் ஜூனியர் அம்மன் செவன் ஒன்று.
சேவ்.
ஏ சுரேஷ், செகண்ட் கோட்டு வாடா. இதனையும் தொடர்ந்து இளைய பாரதம் பூனாச்சி, ரெட் ரோஸ் பொய்யேரி புது. அண்ணா ரெடி ஆகிக்கிங்கண்ணா, ஆஃப் டைம் ஆயிடுச்சு. ஸ்டீபன் மெமோரியல் இளஞ்சிங்கம் ஒன்பது, சப் ஜூனியர் அம்மன் செவன் இரண்டு.
நடைபெற்று முடிந்த போட்டியிலே கேஎம்கேபி குட்டமுனியப்பன் கோயில் அணியினர் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. விரைந்து ஆடுகளத்திற்கு வர வேண்டிய.